வணக்கம் குட்டி நண்பர்களே. ஒரு காட்டுல பல மிருகங்கள் வாழ்ந்து வந்துச்சு. அந்த காட்டின் ராஜாவான சிங்கத்திட, ராஜா, எங்களுக்குள்ள ஒரு போட்டி வச்சிருக்கோம்னு குரங்கு சொல்லுச்சு. சிங்கம் என்ன போட்டி கேட்டுச்சு. குரங்கு ஓட்டப்பந்தயம்னு சொல்லுச்சு. அந்த ஓட்டப்பந்தயத்துல ஆமை, மான், குதிரை, நத்தை, முயல், வரிக்குதிரை எல்லாம் கலந்துக்கிறாங்கன்னு குரங்கு சிங்கத்துக்கிட்ட சொல்லுச்சு. சிங்கம் கோபமா, காட்டுக்கு ராஜா என்ன கேட்காம எப்படி போட்டி நடத்தலாம்னு கேட்டுச்சு. குரங்கு பயப்பட்டு ஆமை நரிய பார்த்தது. ஆமையும் நரியும் யோசிச்சு புத்திசாலித்தனமா, ராஜா, உங்ககிட்ட இந்த போட்டிய பத்தி தான் சொல்ல வந்தோம் சொல்லி புத்திசாலித்தனமா சிங்கத்தை சமாளித்தது. சிங்கம் ஓட்டப்பந்தயத்தை ஆரம்பித்து வைத்ததும் எல்லா விலங்கும் ஓடனார்கள். அப்போது நத்தை தடுமாறி விழுந்து அழுதது. ஆமை நத்தையை தன்மேல் ஏற்றிக்கொண்டு ஓடியது. பந்தயம் முடிந்ததும் உதவிய ஆமைக்கு நத்தை நன்றி சொன்னது. திடீரென கருமேகம் சூழ்ந்து வந்தது. அனைத்து விலங்கும் அவங்க வீட்டுக்கு சென்றனர். நத்தையும் முயலும் ஒன்றாக வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கும்போது, இவ்வளவு மெதுவா போனா மழையில நனைச்சிருவான்னு முயல் கிண்டல் செய்து கொண்டே தான் வீட்டை அடைந்தது. நத்தை அதன் வீட்டை அடைந்தது. முயல் வீடு மழையில் மூழ்கத் தொடங்கினது. முயல் பயத்தில் அங்குமிங்கும் ஓடியது. நத்தை முயலின் சத்தம் கேட்டு முயலை காப்பாற்றி ஒரு பெரிய மரத்துக்கு கூட்டிட்டு போச்சு. மழை நின்று வானவில் தோன்றியது. நத்தையின் செயலை கேட்ட மற்ற நண்பர்கள் சந்தோஷப்பட்டு ஒன்றாக வாழ்ந்தார்கள். ஓகே குட்டி நண்பர்களே, அடுத்த கதையில் சந்திப்போம். டாடா.